அத்தியாவசியம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, மண் வாங்கலாமா, நகை எடுக்கலாமா, இல்லை ஏதாவது இது மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் செஞ்சுக்கலாம், கண்டிப்பாக அமையும். சரிங்களா? இது போக பார்த்தா உங்களுக்கு புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா, ஆனால் உட்காந்த ஏழாம் இடம் வந்து மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காந்தது நல்ல விஷயம்தான். ஆனால் வக்கரம் அடைஞ்ச காலம் தான் நல்லா இல்லை. வக்கரம் ஆகும்போது என்ன பண்ணுவார்? கல்யாணம் ஆனவங்களுக்கு சங்கட சலிப்பு, கல்யாணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கட்டும், வரன் பார்த்துட்டு இருக்கிற ஆணாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் ஆகிற மாதிரி நெருங்கி வர மாதிரி இருக்குது, ஆனால் தாமதமாகுது. இப்போ ஆகஸ்ட் மாதம் பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் என்னென்ன மாற்றங்களை அதாவது மகர ராசிக்கு கொடுக்க போகிறாரு. காலச்சக்கரத்தின் பத்தாவது ராசி தான் இந்த மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான். நம்ம செய்கிற வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி பகவான் மட்டும்தான். அதாவது கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா இந்த சனி பகவான் தான். அப்படி பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு மகர ராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படி பார்த்தா, சூரியனுடைய நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான திருவோண நட்சத்திரம், அதாவது நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்டம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம். அப்போ இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒம்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மகர ராசி. ஒரு விஷயத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நமக்கு நம்ம ஜாதகத்தில் நமக்கு நட்சத்திரம் கொடுத்த அதிபதி நல்லா இருந்தால் மட்டும்தான், அதாவது இப்போ ஒரு உதாரணம், இன்னைக்கு உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ஜாதகத்தில் அதாவது உங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த அதிபதி சூரியன் நல்ல நிலைமையில இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அவருடைய திசா புத்தி காலங்கள் வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அதுவே குறிப்பாக நீங்கள் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா அந்த சந்திரனுடைய ரா திசாயோ புத்தியோ அந்தனம் வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? ஒரு ஜாதகன்றது கடல் போன்றது, ரொம்ப பெரிய விஷயம். பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம். ஆனால் நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதி நம்ம ஜாதகத்தில் நல்லா இருக்காரா, நம்ம ராசிக்கு அதிபதி சனி பகவான் நல்லா இருக்கிறாரா, நம்ம லக்னத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா, அப்போ நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதிக்கு உண்டான திசா புத்தி வரும்போது நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த மகர ராசியில பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே இடம் மாற்றி உக்காந்தவங்களுக்கு நூறு சதவீதம் பேர் கண்டிப்பாக சாதிச்சிருப்பாங்க. நான் என் பிறந்த ஊரில் இல்லைங்க, நான் பிறந்த அதாவது வந்து கரெக்டாக இந்த ஸ்டேட்டில் இல்லை, பிறந்த மண்ணில் இல்லை, நான் ஒரு இடம் மாறி வந்துட்டேன், இன்றைக்கி நான் புதுசாக இடம் வாங்கி வீடு கட்டி உட்காந்துருக்கிறேன், இல்லை இடம் மாறி வாடகை வீட்டில் உட்காந்துருக்கேன், இல்லை நான் வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, ஊர் விட்டு ஊர், இது மாதிரி மாறி உட்காந்துருக்குன்னு சொல்கிறீங்களா? தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. ஆனால் பூர்வீகத்தில் இருந்து சொந்த ஊரில் இருந்து சொந்த இடத்துல இருந்து சாதிச்சவங்கெல்லாம் பார்த்தா அஞ்சு சதவீதம் பேர் தான். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் கண்டிப்பாக சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியாப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே சாதிக்கணுன்ற வெறி நிறைய இருக்கும், அசால்ட்டுத்தனமும் நிறைய இருக்கும். சரிங்களா? ஒன்று செய்யலான்ற எண்ணம் ஆர்வம் நிறைய இருக்கும். ஆனால் எதுவுமே பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் போ, அந்த அசால்ட்டுத்தனமும் நிறைய இருக்கும். சரிங்களா? நம்மளை ஒருத்தர் கேள்வி கேட்குற வரைக்கும் நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே பார்த்தா விளையாட்டுத்தனமாக தான் இருக்கும். அப்போ நம்மளை ஒரு கேள்வி கேட்குற இடத்துக்கு ஒருத்தர் வரும்போது தான், அது வந்து தாயாக இருக்கலாம், தாரமாக இருக்கலாம், வாரிசாக இருக்கலாம், அவங்க வரும்போது தான் நம்மளுடைய அந்த மைண்ட் செட்டு வந்து நமக்குடைய ஃபோக்கஸ் கரெக்டாக அப்போ தான் அமையும். அது வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு விளையாட்டுத்தனமான பிள்ளை தான். பொதுவாக மகர ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சம்பாதிக்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம ஜாதகத்துக்கு என்ன தொழில் செய்யலாம், எந்த தொழில் செஞ்சால் நாலு காசு சம்பாதிக்கலாம், எந்த தொழிலுக்கு போனால் நமக்கு வளர்ச்சி இருக்கும், இங்கே இருக்கலாமா, வெளிநாடு போகலாமா, வெளி மாநிலம் போகலாமா. அதாவதுங்க நம்ம வந்து நம்மளோட கற்பனைக்கு ஆயிரம் வேலைகள் தோணும், அது வந்து நமக்கு செட் ஆகாது. நம்ம ஜாதகத்துக்கு என்ன வேலை நம்ம செஞ்சால் நல்லா இருக்கும் முதல்ல நம்ம அது பார்க்கணும். சரிங்களா? கவர்மெண்ட் வேலையிலேயே உட்காந்து சாதிக்காதவங்களும் இருக்கிறாங்க, கூலி வேலை செய்து சாதிச்சவங்களும் இந்த காலத்தில் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே நம்ம நேர காலம் நல்லா இருக்கணும். சொல்கிறாங்கல்ல, அதாவது எனக்கு என்ன நேர காலம் தெரியலைங்க, நானும் சின்ன வயசுலேருந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்து உழைக்கிறேன், கஷ்டப்படுறேன், ஆனால் உயரவில்லையே அப்படின்னு புலம்புறவங்க இன்னும் இருக்கதான் செய்கிறீங்க. சம்பாரிச்சவங்க எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் சாதிக்கலை, சும்மா இருந்தவங்க எல்லாருமே கெட்டு போகலை. இந்த காலத்தில் பாருங்கள், சும்மா இருந்து சாதிச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஏதோ ஒரு சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா என்னடா ஒன்றுமே இல்லை, வேலை இல்லாமல் இருந்தால் நாலுக சம்பாதிக்கல, ஏதோ கிடைக்கிற வேலைக்கு போனால் சும்மாவே அசால்ட்டாக இருந்தால் பார்த்தா வீடு கட்டிட்டானே, மண் வாங்கிட்டானே, இடம் வாங்கிட்டானே, காரு வாங்கிட்டானே, வண்டி வாங்கி, நமக்கு ஆயிரம் கேள்விகள் பார்த்துருப்போம். ஆனால் அதே வந்து மீன ராசியில் வக்கரமான சனி பகவான் மீண்டும் கும்பத்துக்கு வந்திருந்தாருன்னா கண்டிப்பாக அதாவதுன்றது மகர ராசிக்காரங்களுக்கு இது ஒரு கெட்ட நேரம் தான். அப்போ மீன ராசியிலேயே வக்கரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால இன்னைக்கு கிட்டத்தட்ட ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நமக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டார். கமிட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன். சரிங்களா? அடுத்தது பார்த்தா உங்களுக்கு குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் அப்படின்றது அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடமும் சுய தொழிலுக்கு நம்ம என்ன சொல்கிறோம், பத்தாம் இடம் சொல்கிறோம். அப்படி பார்த்தா மகர ராசிக்காரங்களுக்கு வந்து நான் வந்து சம்பளம் தாங்க வேலை வாங்குறேன், நான் ஒரு இடத்துல வேலை தான் செய்கிறேன், ஆனால் ஏன் நேரம் பாருங்க அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க சாதிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, மேலே மேலே வராங்க. ஆனால் எனக்கு பார்த்தா அதே இடத்துல தான் நான் ஆரம்பிக்கிற இடத்துல நான் வந்துடுறேன். இது போல் புலம்பக்கூடிய மகர ராசிக்காரங்க இன்னும் இருக்க தான் செய்கிறீங்க. ஆனால் திறமைக்கு தகுந்த சம்பளம் இல்லை, புரியுதுங்களா? உழைப்புக்கு தகுந்த உயரவில்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, போராடிட்டு இருக்கிறீங்க. உங்கள் ஜாதகத்தை எடுங்க, உங்களுடைய திசா புத்தி பாருங்க, அந்த திசா புத்திக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் கொடுத்தவர் யாருன்னு பாருங்க, அவர் எந்த மாதத்துல வராருன்னு பாருங்க. அந்த மாதத்துல அந்த வேலையை நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமா சொல்றேன், ஆண்டி கூட அரசனாகலாம். சரிங்களா? அப்ப நம்ம ஜாதகம் தான் நமக்கு ஒரு மனிதனுடைய ஒளி. ஒரு மனிதனை பார்த்து நம்ம சொல்ல முடியாத ஒரு விஷயத்தை ஜாதகத்தை பார்த்து சொல்லலாம் இல்லைங்களா? ஒரு மனிதனுக்கு வந்து ஜாதகன்றதை வந்து பல விஷயங்கள் கற்றுக் கொடுக்குது. அது எல்லாமே இந்த டைமில் இது பண்ணுவாங்க, இந்த டைமில் இது செய்வாங்க, இந்த இடத்துக்கு இது ப போவாங்க அப்படின்னு நம்ம எல்லாமே சொல்கிறோம். எதை பார்த்து சொல்கிறோம்? நம்மளோட கிரக நிலைகள், திசா புத்தி, கோச்சாரம், இது எல்லாமே நல்லா இருக்குதான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. நல்லா இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்த காலம் பார்த்தா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். அப்படி பார்த்தா செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடம், அதாவது மனைவியாக இருக்கிறவங்களுக்கும், அதாவது இப்போ ஒரு உதாரணம், ஒரு கணவனுக்கு இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்குங்களா, இப்போ மகராசிங்களா, உங்கள் மனைவிக்கு நல்ல வேலை வாய்ப்பில் முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி குறிப்பாக மகராசியில் பிறந்த பெண்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக மாற்றத்தை கொடுப்பார். எப்பன்னா அதாவது வந்து கட்டான்றது இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் குருவும் சுக்கிரனும் இணையிற காலம் பார்த்தா நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு காலம்தான். ரெண்டு பேரும் ஒரு ஃபீல்டில் இருந்தீங்க எப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும், டெம்பரவரியாக இருந்த வேலை பர்மனண்ட் ஆகும். ஏன்னா குரு சுக்கிரன் ஒன்றா சேர்ந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக தொழில் மாற்றங்களை பார்க்கலாம்.
அதே மாதிரி அத்தியாவசியம், இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, மண் வாங்கலாமா, நகை எடுக்கலாமா, இல்லை ஏதாவது இது மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா இருக்கும்போது நீங்கள் செஞ்சுக்கலாம், கண்டிப்பாக அமையும். சரிங்களா? இது போக பார்த்தா உங்களுக்கு புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். புதன் பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார் அப்படின்னா, ஆனால் உட்காந்த ஏழாம் இடம் வந்து மாங்கல்ய ஸ்தானத்தில் உட்காந்தது நல்ல விஷயம்தான். ஆனால் வக்கரம் அடைஞ்ச காலம் தான் நல்லா இல்லை. வக்கரம் ஆகும்போது என்ன பண்ணுவார்? கல்யாணம் ஆனவங்களுக்கு சங்கட சலிப்பு, கல்யாணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்ணாக இருக்கட்டும், வரன் பார்த்துட்டு இருக்கிற ஆணாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளாரையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் கல்யாணம் ஆகிற மாதிரி நெருங்கி வர மாதிரி இருக்குது, ஆனால் தாமதமாகுது. அப்படி பார்த்தா புதன் பகவான் வந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்படி பார்த்தா நீங்கள் பார்த்த நேரம் வேற அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகுது, உங்களுக்கு த காலதாமதம் ஆகுது. ஏன்னா புதன் பகவான் வந்து இந்த ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா வக்கரத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும். பதினொன்றாம் தேதிக்கு மேலே கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி வரைக்கும் அவர் இயல்பு நிலைக்கு வந்துடுவார். அப்படி வந்துட்டார் அப்படின்னா வரன் பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? திருமண வரன் அமையறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா சூரியன் ஏழாம் இடம் இருக்கிறார். பொதுவாக பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் தான் மாத கிரகம். அவர் தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்துக்கும் வரவு செலவு நிர்ணயிக்கிறதெல்லாம் அவர் தான். அந்த சூரிய பகவான் வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறார். புதன் ஆதித்ய யோகம் பெற்று உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காரும்போது இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் ஏழாம் இடத்துல தான் இருப்பார். அப்போ பதினேழாம் தேதி வரைக்கும் பார்த்தா திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏழாம் இடம், ஏழாம் இடம்னா மங்களக்காரகன், மாங்கல்யஸ்தானம். அதே மாதிரி அடுத்தது பதினேழாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டீங்க அப்படின்னா அவர் தன் சொந்த வீட்டுக்கே போயிடுறாரு, எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. அப்போ உடல் உபாதிகள் இருக்குதுங்க, உடல் உபாதிகளுக்கு நான் ஹாஸ்பிட்டல் இருக்கிறேன், ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், ட்ரீட்மெண்ட்டுக்காக வேண்டி வெளியூர் வந்திருக்கிறேன், வெளிநாடு வந்திருக்கிறேன், இது போல் பார்த்தீங்கன்னா என்னோடய உடல் உபாதிகள் சரியாகுமா, மண்மனை சார்ந்த விஷயங்கள் நல்லது நடக்குமா, இப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தா பதினேழாம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். அதாவது திருமணத்துக்கு பதினேழாம் தேதி வரைக்கும் நல்லாயிருக்கும். மற்றபடி பார்த்தா உடல் உபாதிகளுக்கு மண்மனை சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் பதினேழாம் தேதிக்கு மேலே நல்லாயிருக்கும். சரிங்களா? அதனால் எப்படி பார்த்தாலும் மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லாவே இருக்கும், நீங்கள் பயப்பட வேண்டியது இல்லை. ஆனால் என்னன்னா பதினொன்றாம் தேதிக்கு மேலே தான் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.